ஓம் சாந்தி. பிராமணர்கள் மறந்துவிட்டனர் சேவை நான்காவது பாடம் என்பதை. அதை முதலாவது பாடமாக மாற்றிவிட்டனர். அதற்காக அவர்கள் அதிகமாக சேவை செய்கின்றனர். ஞானம், யோகா இதுதான் முதலாவது, பிறகுதான் சேவை. ஒரு சகோதரர் இருந்தார், நிறைய சேவைகள் செய்தார். ஆனால் அவருக்கு ஞானம் கேட்பதற்கு நேரமில்லை, தியானம் செய்வதற்கு நேரமில்லை, அமிர்த வேலை செய்வதற்கும் நேரமில்லை, முரளி கேட்பதற்கும் நேரமில்லை. முரளி கேட்டாலும் பரவாயில்லை, கேட்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று இருந்துவிட்டார். ஒரு நாள் அவர் சிக்கலில் விழுந்து விட்டார். வயதாகிவிட்டது. அப்பொழுது அவர் மருத்துவமனையில் இருந்தார். அப்போ அவர் யோசிக்கிறாரு, நான் மிகவும் சோகமாக மிகவும் சோர்வடைந்திருக்கிறேன். திருமணம் செய்து கொண்டிருந்தால் இன்று எனக்கு ஒரு மனைவியும் குழந்தைகளும் இருந்திருப்பார்கள் என்று அவர் நினைக்க ஆரம்பித்து விட்டார். இதெல்லாம் யோசித்து கொண்டே அவர் ஒரு நாள் அவரது தனது உடலை விட்டு வெளியேறினார். அவர் ஒரு சிறந்த ஆத்மா. நான் சாதாரண ஆத்மாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கவில்லை. அவர் ஒரு மகான் ஆத்மா. தனது வாழ்க்கையின் 30-40 ஆண்டுகளை கொடுத்த அந்த ஆத்மாவை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அந்த் மதி சோ கதி. ஆகையினால சேவா என்பது நான்காவது விஷயம் என்பதை, நான்காவது பாடம் என்பதை மறந்து விடாதீர்கள்.